ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப எல்லாரையும் டெம்ப்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி வந்து அரிசி பருப்பு சாதம். ரொம்ப நாளாக திருநெல்வேலி சமையலே பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு லைட்டாக கோயம்புத்தூர் சைட் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அரிசி பருப்பு சாதம் நீங்கள் ட்ரை பண்ணேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு கப் நான் வந்து புழுங்கரிசி எடுத்திருக்கேன், அரை கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு தேவை வந்து ஒரு கப் சின்ன வெங்காயம், ஒரு கப் தக்காளி.
இதை எடுத்து வச்சதும் குக்கரில் எண்ணெய் ஊற்றி கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு.
பத்து முந்திரி பருப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டே ரெண்டு வரமிளகாவை கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். அதே மாதிரி பெருங்காய பொடி நல்லா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அந்த சின்ன வெங்காயமும் கால் கப்பு கொஞ்சம் கம்மியாக நீலவாக்கில் கட் பண்ண பூண்டும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளியும் போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து வதக்கிக்கோங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து தண்ணி வந்து ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப் தண்ணி ஊற்றணும். பருப்புக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். ஸோ இப்போ ஒரு டீஸ்பூன் போட்டு குக்கரை மூடி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒன்ஸ் கொதிச்சதும் நம்ம சோக் பண்ண தாலும் ரைஸும் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் கீ ஊற்றி குக்கரை மூடி ரெண்டு விசிலுக்கு வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான அரிசி பருப்பு சாதம் உதிரி உதிரியாக செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடும்.
இதுக்கு
மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு கொடுத்து அனுப்ப காலையில் பண்ணால் கூட ஈவினிங் வரைக்கும் ரொம்ப டேஸ்ட். நான் போட்ட போஸ்ட்டுக்கு ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணீங்க.
இருக்கும்.
எல்லாத்துக்கும் ஒரு thank you. நீங்கள் எல்லாரும் தான் என்னுடைய மோட்டிவேஷன். இதுக்கு தொட்டுக்க வந்து இந்த மாதிரி வத்தல் வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சிப்ஸோ வத்தலோ வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.